News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், தொடர்ந்து நம்ம நேர்காணலில் பேசின ஒரு விஷயம் கவர்மெண்ட் பென்ஷன். அது வந்து இப்போ சாங்ஷனும் பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பழைய மாதிரியே கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் இன்னும் எதுவும் மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்களா சார்?
அதாவதுமா, பொதுவாக என்ன சொல்லுவானுங்கன்னா, இந்த கருத்து தெரிவிக்கிறேன்னு வர்றவங்களாம் நீங்கள் சொல்கிறது எதுவுமே நடக்கிறது இல்லை அப்படின்னு. இந்த விஷயத்தை நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டோம். பழைய பென்ஷன் ஸ்கீம் தான் வரப்போகுது. அந்த பழைய பென்ஷன் ஸ்கீமில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் எல்லாமே இப்போ கவர்மெண்ட்டுடைய புதிய பென்ஷன் ஸ்கீமில் வந்து வருது அப்படின்ற மாதிரி நம்ம ஒன் வீக்குக்கு முன்னாடியே நம்ம சொன்னோம். அது அப்படியே நடைமுறையாயிருக்கு. இது என்ன சோகம்னா, இதில் இது வந்து ஒரு இருபத்தி மூணு வருஷ போராட்டமாக ஜாக்டோ ஜியோ அப்படின்னு ஒரு சங்கம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க அரசு அரசு ஊழியர்கள். இப்போ நம்ம பத்திரிகையாளராக இருக்கும்போது நம்ம வந்து மேக்சிமம் யாரோட டீல் பண்ணுவோம் அப்படின்னா, ஒன்று ரவுடி, பொதுமக்கள், போலீஸு எல்லாமே நம்ம டீல் பண்ணுவோம். ஆனால் எங்கே போனாலும் நம்ம டீல் பண்ண வேண்டிய ஆள் தாசில்தார்லேருந்து கீழே வரைக்கும் மேலே வரைக்கும் எல்லாமே அரசு ஊழியர்கள் தான். இந்த அரசு ஊழியர்களுடைய பென்ஷன் வந்து அவங்களுக்கு இல்லைன்னும் போது பல குடும்பங்கள் பயங்கரமாக அஃபெக்ட் ஆயிடுச்சு. இப்போது ரெண்டாயிரத்தி மூணில் அதை கட் பண்ணாங்க. அதுலேருந்து ஒரு நாற்பத்தெட்டாயிரம் பேர் ரிட்டையர்மெண்ட் ஆகியிருக்காங்க. அவங்க போன மாதம் வரைக்கும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கியிருப்பாங்க. இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆனவுடனே ஒன்றுமே கிடையாது அவங்களுக்கு. அந்த மாதிரி நிராதரவாக அவங்கள விட்டாங்க. அப்படி விடும்பொழுது அது அதோட சோக கதைகள்லாம் கேட்குறதுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். இன்றைக்கி காலகட்டங்களில் பசங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரே கேரக்டர்ஸே வந்து இன்றைக்கி வேர்ஸ்ட்டாக போயிட்டுருக்காங்க. எல்லாரும் அப்பா அம்மாவை பார்க்கறதுல கேவலமாக போயிட்டுருக்காங்க. கருணையே இல்லாதவங்களாக தான் உருவாகியிருக்கானுங்க இந்த மாடர்ன் ஜென்ரேஷன். அப்போ இவங்களுக்கு பென்ஷனும் இல்லாமல் போச்சுன்னா இவங்களை எவனும் மதிக்க மாட்டான். நாற்பத்தெட்டாயிரம் ஐம்பதாயிரம் பேர். அதை எதிர்த்து இவங்க நடத்த ஆரம்பித்த போராட்டம் வந்து ஒரு செவன்டீன் எயிட்டீன் இயர்ஸ் கண்டினியூஸாக இவங்க ஜாக்டோ ஜியோ, போட்டா ஜியோ, அந்த ஜியோ, இந்த ஜியோ எல்லாமே கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஆர்கனைசேஷன். இதுதான் ஜியோ. அது ஜாக்டா போட்டா அப்படி போயிட்டே இருக்கும். இந்த போராட்டங்கள்லாம் ரொம்ப பெருசாகிடுச்சு. இருபத்தி மூணு வருஷம் யாருமே இதை வந்து எப்படி ரெக்டிஃபை பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா மத்திய அரசு வந்து ஒரு ஒருங்கிணைந்த பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரான், மற்றவன் கொண்டு வரான், அதில் பிடிக்கிறான், இதில் பிடிக்கிறான், அப்படி போகலாம் இப்படி போகலாம், ஷேர் மார்க்கெட்டில் போட்டு அந்த பணத்தெல்லாம் போட்டு வந்து பெருசாக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். இப்போ நீங்கள் எல்ஐசின்னு பார்த்தீங்கன்னா, எல்ஐசிக்குள்ளே பாலிசி எடுத்திருக்கிறவங்களுடைய விஷயம் என்பது ரொம்ப பெரிய விஷயம். அவங்க வந்து லைஃப் இன்சூரன்ஸ்கார பாலிசி வந்து அங்கே எடுக்கிறாங்க. எத்தனை ஆயிரம் கோடி தெரியுங்களா?
பெரிய அளவுக்கு வந்து எல்ஐசி தான் இன்றைக்கி நம்பர் ஒன் அதில் நிற்கிது. ஆனால் அந்த காசெல்லாம் எங் எப்படி ஜென்ரேட் ஆகுது அப்படின்னு தெரியல. அதே மாதிரி மத்திய அரசு பிடிக்கக்கூடிய பிஎஃப் பணம், ப்ரைவேட் தொழிலாளிகள் ஃபேக்ட்ரியிலேருந்து ஒரு அமௌண்ட் போடுவாங்க, இவங்க ஒரு அமௌண்ட் போடுவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து போடுற அமௌண்ட் வந்து ஓரளவுக்கு வரும். இப்போது இப்போ பல பத்திரிகைகளில் வந்து பிஎஃப் பணமே போடுறது கிடையாது. பத்திரிகையாளர்களுக்கே பத்திரிகைகளில் வந்து பிஎஃப் பணமே போடுறது கிடையாது. அதை வந்து பத்திரிகை முதலாளிகள் பயங்கர ஜனநாயகம்லாம் பேசுவானுங்க. ஆனால் ப ஒரு தொழிலாளியுடைய பிஎஃப் பணத்தில் பச்சையாக கை வைப்பாங்க. அது அவனுடைய சேவிங்கு, லைஃப் சேவிங்கு. அவன் அவ்வளோ நாள் உழைச்சிருக்கான். இப்போ முப்பது வருஷம் ஒருத்தன் உழைக்கிறான்னா அவனுக்கு எவ்வளோ வரணும் காசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு இருபது லட்சம் பதினஞ்சு லட்சம் அப்படி வரணும். ஆனால் பல பத்திரிகைகளில் சுத்தமாக கிடையாது. ப்ரைவேட்டில் வந்து பிஎஃப் பணம் வந்து ஒழுங்காக போடுறதே கிடையாது. ஆனால் கவர்மெண்ட்டில் இருக்கிறதுல அவங்களுக்கான பென்ஷன் ஸ்கீமு அதுவும் இல்லாமல் போயிடுச்சு. அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போது அந்த போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கும், எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கோம். அப்போது போன எலெக்ஷனில் திமுக வந்து வாக்குறுதி கொடுக்குறாங்க, நாங்கள் வந்தால் பழைய பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வருவோம் அப்படின்னு. உடனே அதை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுடைய போராட்டங்கள் பெரிய அளவுக்கு நடக்குது. ஆனால் இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கேட்குறதுன்னா திமுக கிட்ட தான் கேட்க முடியும். ஏன்னா ஏடிஎம்கே தான் பென்ஷனை ரத்து பண்ணுது. ஒரு தடவை வந்து பேச்சுவார்த்தையில் எடப்பாடி பழனிசாமி உங்களுக்கெல்லாம் காசுலாம் தர முடியாது, நீங்களாம் எங்களுக்கு ஓட்டும் போடல அப்படின்னு அவுட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டார். ஸோ எடப்பாடி ஏடிஎம்கே கையில் கேட்க முடியாது. அப்போ கேட்குறதுன்னா திமுக கிட்ட தான் கேட்க முடியும். திமுக கிட்ட ஸ்டாலின் வந்தோன்னா ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருந்தாரு, பழைய பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவான்னு. ஆனால் கொண்டு வரல. நாலு வருஷம் ஆச்சு, நாலரை வருஷம் ஆச்சு. பொறுத்து பொறுத்து பார்த்து அவங்க வந்து பொங்கி எழுந்து வர ஆறாம் தேதியிலேருந்து வேலை நிறுத்தம்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியைகள், பகுதி நேர ஆசிரியர்கள் போராடுறாங்க, தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, அதுக்கப்புறம் இப்போ அரசு ஊழியர்கள் போராடுறாங்க, சத்துணவு பணியாளர்கள், அது இன்னொரு கேட்டகரி, அது இன்னும் மோசம். தொகுப்பூதியமே ஒரு ஆறாயிரம் ஐயாயிரம் ரூபாய் கிடைக்குது, அதையே ஒழுங்காக ரெக்கக்னைஸ் பண்ணல அப்படின்ற மாதிரி அது ஒரு ஒரு ஆறாயிரம் ஐயாயிரம் ரூபாய் வச்சுட்டு யாரால் வாழ முடியும் இன்றைக்கி காலகட்டத்தில்? யாராலையும் வாழ முடியாது. ஆற வீட்டு வாடகை என்ன, மளிகை சாமான் என்ன, அதில் வந்து எப்படி வாழ முடியும் அவங்களால? அவங்க ஒரு பெரிய கேட்டகரி. போக்குவரத்து தொழிலாளர்கள் அது ஒரு பெரிய கேட்டகரி, இபி தொழிலாளர்கள் அது ஒரு பெரிய கேட்டகரி. இப்படி எல்லாருக்கும் பிரச்சனைகள், பெரிய போராட்டங்கள்லாம் இருந்துக்கிட்டே இருந்தது. அப்போது ஃபஸ்ட்டு மேஜராக இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள், இவங்களுக்கு வந்து இந்த கிட்டத்தட்ட பழைய பென்ஷன் திட்டம் மாதிரி தான்.
ஆனால் என்னென்னா இவங்க வந்து ஒரு பத்து பர்சன்ட் கான்ட்ரிபியூட் பண்ணணும். பழைய பென்ஷன் திட்டத்தில் நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணவே வேணாம். நீங்கள் ஜிஎப்பி ஜிபிஎஃபாக கட்டுறீங்க, அதை நீங்களே எடுத்துக்கலாம். இப்போ வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு க்ரைட்டீரியாவோட அதே ஃபிஃப்டி பர்சன்ட் பேமெண்ட், லாஸ்ட் பேமெண்ட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு பென்ஷனாக கிடைக்கும்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து உண்மையிலேயே அரசு ஊழியர்கள்லாம் சந்தோஷத்தோட உச்சத்துக்கு போயிட்டாங்க. இருபத்தி மூணு வருஷமாக கிடைக்கல. ஸ்டாலின் வந்து அதை கொடுத்துருக்கார். அது வந்து அவங்க உற்சாகத்துக்கு போயிட்டு கேக்கை ஊட்டி விட்டு, ஸ்வீட்டை ஓட்டி விட்டு, ஸ்வீட்டு கேக்கெலாம் வந்து ஸ்டாலின் உடம்புக்கு வந்து சாப்பிடக்கூடாது. ஆனால் அதை மீறி எல்லாரும் ஊட்டி விட்டு திக்குமுக்காட வச்சுட்டாங்க. இதுக்கு உதயச்சந்திரன் கொஞ்சம் கட்ட கட்டையை போட பார்த்தாரு. அவர் தான் இந்த நாலு வருஷம் இந்த ஸ்கீமை கொண்டு வரல. அதே மாதிரி இந்த பெண்களுக்கு உதவித்தொகை கொடுக்கறதுலையும் கட்டையை போட்டது உதயச்சந்திரன் தான் முதல்ல. அதெல்லாம் மீறி நீ யார் கட்டையை போட்டாலும் இல்லை, இது கொடுக்கறது கொடுக்கறது தான். ஏன்னா கலைஞர் வந்து இந்த அரசு ஊழியர்களோட அவ்வளோ பாசத்தோட பழகின ஒரு ஆள், பர்சனாலிட்டி. எம்ஜிஆரும் பழகினார், ஆனால் கலைஞர் ரொம்ப அதிகம். அவங்க எல்லாரையுமே திமுக திமுகன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு எங்கே போக்கிடம் இருக்குது, எங்கே இந்த கதறலை சொல்கிறதுக்கான வழி எங்கே இருக்குது? அதை வந்து ஸ்டாலின் இன்னைக்கு நிவர்த்தி பண்ணியிருக்காரு. பெரிய அச்சீவ்மெண்ட்மா அது. வந்து நம்ம அவங்க கண்ணீரோட போராடுறதையும் கதறதையும் பார்த்துருக்கோம். எதுக்கு இப்படி கும்பல் கும்பலாக சேர்ந்து எதுக்கு இப்படி கதறாங்க, எப்படி போராடுறாங்க, என்ன ஆக போகுதுன்னு. ஒரு தடவை ஜெயலலிதா வந்து ஒன்றரை லட்சம் பேரை அரசு ஊழியர்களை வந்து டிஸ்மிஸ் பண்ணி விட்டாங்க, எஸ்மா டெஸ்மான்னு சொல்லிட்டு. ஆ போ போச்சாங்க அரசு ஊழியர்கள் வாக்கு ஓட்டு போடுறதில்ல, செம்ம அடி ஜெயலலிதா வந்து. இது வந்து ஒரு சைஸபிள் பாப்புலேஷன்மா. இது ஒரு ஏழரை ஒன்றரை ஏழரை எட்டு ஒம்பது பத்து பதினஞ்சு லட்சம் ரூபா குடும்பங்கள். பதினஞ்சு லட்சம் குடும்பங்கள்னால் எவ்வளோ வாக்கு? ஒரு குடும்பத்துக்கு ஒரு மூணு பேர்னு வச்சுக்கோங்க. பாஞ்சு இன்ட்டு மூணு நாற்பத்தஞ்சு லட்சம். ஏற்கனவே மகளிர்கள் வந்து ஒரு ஒன்றே கால் கோடி ஓட்டு ஜென்ரேட் பண்ணிட்டோன்னு இவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க டிஎம்கே. இப்போ இது அரசு ஊழியர்கள், அரசு ஊழியர்கள் ஜென்மத்துக்கு மறக்க மாட்டாங்க ஸ்டாலினை, அந்த அளவுக்கான விஷயம். ஏன்னா ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்து கண்டினியூ ஆனால் தான் இந்த பென்ஷன் பெனிஃபிட்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். எடப்பாடிலாம் வந்தால் கேட்கவே முடியாது, அந்த சிங்கிள் லெட்டரில் தூக்கி போட்டு போயிடுவார். அரசு நிதி பற்றாக்குறையாக இருக்குன்னு போயிட்டே இருப்பார் அவர் எடப்பாடி. அதனால் ஸ்டாலின் வந்தால் தான் கண்டினியூ ஆகும். அப்போ இவங்களுக்கு வந்து நிர்பந்தம். அதான் இன்னைக்கு எடுக்கக்கூடிய அந்த லயோலா கல்லூரின்னு வருது கல்லூரி, முன்னாள் மாணவர்கள்னு ஒரு டீம் எடுத்திருக்கு கருத்து கணிப்பு. திமுக ஜெயிக்குதுன்னு தான் அந்த கருத்து கணிப்பில் வருது. ஸோ இது மாதிரி கருத்து கணிப்புகள் வருது. ஆனால் அவனுங்க சொல்கிறது வந்து தவெக ரெண்டாவது இடம்ன்ற. ஆனால் அவனுங்க வந்து கொஞ்சம் டுபாக்கூர்த்தனமான ஆட்கள் தான். இருந்தாலும் ஒரு கருத்து கணிப்பு இந்த டைமில் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு அப்படின்றத நம்ம நம்ம சேனலில் நம்ம அதை சொல்கிறோம். ஆனால் இது ஒரு வரலாற்று சாதனைமா. அவங்களோட கண்ணீரை தொடச்சது வந்து ஒரு பெரிய விஷயம். கழுதை மேய்க்கிறதுனாலும் கவர்மெண்ட்டில் மேயின்னு சொல்லிட்டு எல்லாரும் கவர்மெண்ட்டு கனவோடு போய் உக்காந்துக்கிட்டு பென்ஷன் கூட இல்லைன்னா அவன் என்ன ஆவான்? அவன் செத்துருவான். அந்த மாதிரி இப்போது லஞ்சம் ஊழல் இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் அதிகம்ன்றான். அவன் எதுக்கு லஞ்சம் வாங்குறான்? ஃப்யூச்சரு இல்லை. அப்போ எதையாவது சேர்த்து வைக்கணும். அப்போ கெ கிடைக்கிற வர்றவங்ககிட்ட திரட்டுறான் துட்டை. அதுதான் லஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான காரணங்களில் ஒன்று. அரசு ஊழியர்களுக்கு சரியான சலுகை இல்லை. இப்போ வந்து அவர் கொடுத்துருக்கிறது வந்து டிஏ, கிராஜுவிட்டி எல்லாத்தோட கூட சேர்ந்து பென்ஷன், இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது, வாய்ப்பே கிடையாது. இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. பல மாநிலங்களில் பென்ஷன் ஸ்கீமு ரத்து செய்யப்பட்டு இது இதுவாகிருக்கு. பழைய பென்ஷன் ஸ்கீமு கொண்டு வரேன்னு சொன்னவங்களாலையும் தெளிவாக அதை கொண்டு வர முடியல. கர்நாடகா, மணிப்பூர், பல பல மாநிலங்கள், சத்தீஸ்கர், அவங்களாலாம் பழைய பென்ஷன் ஸ்கீமை வந்து கொண்டு வர முடியல. ராஜஸ்தான். ஆனால் எல்லாத்தையும் மீறி இவங்க கொண்டு வந்திருக்காங்க. வருஷம் பதிமூணாயிரம் கோடி ரூபா செலவு பண்ணுறாங்க. பதிமூணாயிரம் கோடின்றதெல்லாம் இன்றைக்கி ஒன்றும் இல்லை. இன்றைக்கி ஒரு லட்சன்றதே பெரிய விஷயமா இல்லாத ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். லிவிங் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து மாறிடுச்சு. பதிமூணாயிரம் கோடி அதை எப்படி ஜென்ரேட் பண்ணுறது, எப்படி பண்ணுவாங்க, மத்திய அரசு என்ன தரும், மத்திய அரசு தரக்கூடிய நிதிகள்லேருந்து என்ன ஜென்ரேட் பண்ணுவாங்க, அப்படிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மகளிருக்கு இலவச பஸ்ஸு, இந்த உரிமை தொகை, இந்த இப்போ வந்து பென்ஷன் ஸ்கீமு எல்லாமே வந்து ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட் மாதிரி ஸ்டாலின் கவர்மெண்ட்டை மாற்றிருக்குன்னு தான் சொல்கிறேன்.
என்னதான் திமுக தலைமையும் காங்கிரஸ் தலைமையும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருந்தாலும், ஆனா இவங்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கு சார். இந்த பிரச்சனைகளால வந்து காங்கிரஸ் திமுகவோட அலையன்ஸ் வந்து எந்த விதத்திலையும் பாதிக்குமா?
அதாவது காங்கிரஸ் வந்து இனி இருக்குமான்றது சந்தேகமா. அந்த அளவுக்கு என்ன சொல்லுவாங்க, நோய் பிடிச்ச கோழின்னுவாங்கல்ல. ஒருத்தனுக்கு டிபி இருக்குது, டிபி இருக்கிறவனுக்கு எய்ட்ஸ் வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது காங்கிரஸ் கட்சி. அந்த கட்சி அழிஞ்சு போயிட்டு தமிழ்நாட்டில் ஒண்டி தான் அது நில நிலுவையில் நிற்கிது. பத்து எம்பியோட மேலே போயிருக்கு. அதில் ஒரு எம்பி ஜோதிமணி, அவன் அந்த அம்மாவுக்கும் லோக்கலில் இருக்க ஒரு காங்கிரஸ்காரனுக்கும் தகராறு, பூத் கமிட்டி போடுறதில்ல. உடனே காங்கிரஸ் வந்து அழிவு பாதையில் போகுது அப்படின்னு இந்த அம்மா ஓப்பனாக ட்வீட் போடுறாங்க. பிரவீன் சக்கரவர்த்தியோடைய ஆக்டிவிட்டீஸ் பார்த்திங்கன்னா, அவர் தனியாக போயிட்டு ஸ்டாலினுக்கு தெரியாமல் விஜயோட பேசுகிறார் அவர். கேசி வேணுகோபால் அவர் வந்து விஜயை வந்து கேரளா, பாண்டிச்சேரி, தமிழ்நாடு மூணு ஸ்டேட்டுக்குமான ஒரு தலைவராக அவர் வள கேசி வேணுகோபால் வந்து வளர்த்தெடுக்கணுன்ற மாதிரி அவருடைய முயற்சி. கேசி வேணுகோபால், மாணிக்கம் தாகூர், சசிகாந்த் செந்தில், ஜோதிமணி, இது மாதிரி இருக்கிறதே ஒரு நாலு பேர் தான் காங்கிரஸில் இருக்கிறதே உழக்கு. இதில் என்னடா கிழக்கு மேற்கு அப்படின்னு கேட்குற அளவுக்கு இவங்களுடைய அந்த கோஷ்டி பூசல் வந்து ஃபஸ்ட். செல்வ பெருந்தகையை வந்து இவங்க காலி பண்ணணும்னு பார்க்குறாங்க. செல்வ பெருந்தகை வந்து திமுக சார்பாக இருக்கார், அதனால் இவர் வந்து காலி பண்ணோம். அவர் வந்து அவர் செல்வ பெருந்தகை வந்து அந்த பதவிக்கு வந்தது கார்கே மூலமாக தான் வர்றாரு. கார்கேவுடைய மனைவி அப்போலோவில் அட்மிட் ஆகுறாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணுறாரு. அப்புறம் செல்வ பெருந்தகையை செல்வ கார்கே கிட்ட செல்வ பெருந்தகை நெருங்கி பழகுறாரு. அதனால தான் அவர் வர்றாரு, காங்கிரஸ் கமிட்டி தலைவராக வர்றாரு. காங்கிரஸ் கமிட்டி தலைவராக செல்வ பெருந்தகையை போடுறது போகிறதுக்கு முன்னாடியே ஜோதிமணி இருந்தாங்க, தங்கபால் இருந்தாங்க, ஏன் திருநாவுக்கரசர் இருந்தார். இது மாதிரி நிறைய பேர் வந்து அங்கே இருந்தாங்க. அவங்கள தலைவராக போட்டிருக்கலாம். ஆனால் செல்வ பெருந்தகையை போடுறாங்க. போட்டால் அவர் சொல்கிறது தானே கேட்கணும். இப்போ அவரை மாற்றணும்னு ஜோதிமணி ரைட்டா. இன்னும் வந்து இவங்களுக்கு இப்போ ஒரு அதிகமாக இவங்க ஒரு நாற்பது சீட்டு கேட்குறாங்க. கொடுத்த இரு போன தடவை கொடுத்த இருபத்தஞ்சி சீட்லேயே பதினெட்டு சீட் தான் ஜெயித்தாங்க. இப்போ இவங்களுக்கு நாற்பது கொடுத்தாங்கன்னா அது ஈஸியாக ஏடிஎம்கேவும் பிஜேபியும் அடிச்சுட்டு வந்துடும். இவங்களுக்கு நாற்பது கொடுக்காம விடவே முடியாது, நாங்கள் வந்து விஜயோட போவோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பெருசாக போகுது. ஆனால் இதை வந்து திமுக கண்டுக்கவே இல்லை. நீ வந்து யார் கூட வேணால் போ, அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நீ யார் கூட வேணால் அலைன்ஸ் வச்சுக்கோ, பிரச்சனையே இல்லை. நாங்கள் வந்து தேர்தல் நேரத்தில் ராகுல் காந்திக்கிட்டேயும் கார்கே கிட்டேயும் சோனியா காந்திக்கிட்டேயும் பேசிக்கிறோம் அப்படின்னு திமுக கண்டுக்காமல் விட்டுச்சு. இப்போ ஜோதிமணி வந்து வேணும்னு அழிவு பாதையில் காங்கிரஸ் போகுது அப்படின்னு. என்னைக்கு காங்கிரஸ் ஆக்கப்பூர்வமான பாதையில் போயிருக்கு, என்னைக்கு வளர்ச்சி பாதையில் காங்கிரஸ் போயிருக்கு மிஸ்டர் மிஸ் ஜோதிமணி இன்னைக்கு வந்து அழிவு பாதையில் போகுதுன்றீங்க. அதை இருக்கிறதே அழிவு பாதை தானே.
அது நோயாளியாகி ரொம்ப வருஷம் ஆச்சே. அகில இந்திய அளவில் நோ இப்போ வந்து இவங்களுக்கு வந்து கேரளாவில் ஜெயிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இவங்களுக்கு வந்திருக்கு. கேரளாவில் கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராக இவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. அதனால் கேரளாவில் வெற்றின்றது வந்து அப்படியே பாண்டிச்சேரியில் வெற்றி, அப்படியே தமிழ்நாட்டில் வெற்றி, அப்படியே அந்த பாசிட்டிவ் வைப்பில் வந்து கொண்டு வராங்க. இந்தியாவில் இருக்க அத்தனை மாநிலங்களில் வந்து கர்நாடகாலையும் கேரளாலையும் தான் நீங்கள் ஜெயிக்கிறீங்க, ரைட்டா? அப்படியே அதை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து ஃபிட் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் பேர் இயக்கத்தோட ஒரே தொண்டர் வந்து நம்ம மு க ஸ்டாலின் தான். யாருமே பிரைம் மினிஸ்டர் ராகுல்னு சொல்லாதப்போ இவர் பிரைம் மினிஸ்டர் ராகுல்னு சொன்னார். அதோட பலனை இப்போ அவர் அனுபவிக்கிறார். ரொம்ப கேவலமாக, ரொம்ப மோசமான விஷயம். இவங்கெல்லாம் இல்லாமல் போனாலே நல்லா இருக்குன்றது தான் என்னுடைய விஷயம். காங்கிரஸ் வந்து தேவையே இல்லாத ஒரு சப்ஜெக்டு, எதுக்கு வந்து இதை வச்சு ஈர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் கேள்வி.
அமித்ஷாவோட விசிட்க்கு எடப்பாடி அவர்கள் தான் சார் ரொம்ப ஆர்வமா இருந்தாரு. எப்போ வருவாரு, என்ன ஒரு விஷயம் நடக்கும், என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னு. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா எடப்பாடி அவர்களே வந்து அமித்ஷாவோட மீட்க்கு வரல. எதனால சார்?
இல்லை, அமித்ஷா வந்து ஏர்போர்ட்டில் ரிசீவ் பண்ணுறாரு, சென்ட் ஆஃப் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அமித்ஷா நயினார் நாகேந்திரனுடைய யாத்திரை முடிவில் வந்து தமிழ்நாட்டு கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நிற்பாங்க. எடப்பாடி, ஓபிஎஸ், டிடிவி, ஜான் பாண்டியன் எல்லாருமே வந்து ஏசி சண்முகம் எல்லாருமே வந்து ஒத்துமையாக வந்து நிற்பாங்க அப்படின்ற மாதிரி ஒன்று எதிர்பார்க்கப்பட்டது. தேமுதிக கூட இப்போ தேமுதிக கூட இன்னைக்கு சொல்ல ஆரம்பிச்சிச்சு, அரசியலில் நிரந்தர நண்பரும் இல்லை எதிரியும் இல்லை, நாங்கள் திமுக கூட கூட போவோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஓபிஎஸோட சிஷ்யர் ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து திமுகவோட போகிறது தான் நல்லது ஓபிஎஸ்க்கு, அவர் அந்த மாதிரி சொல்லலை. இப்போ ஜேசிடி பிரபாகரன் அவர் வந்து தாவேக்கால போய் சேர்ந்துட்டார். இது மாதிரி டோட்டலாக வந்து ஏடிஎம்கே கேம்ப்ன்றது ஒரு ஸ்ட்ரெங்க்த்தாக இல்லை, அப்படி நிமிர்ந்து நின்று அடிக்கிறதுக்கு தயாராகிற மாதிரி இல்லை. திமுக கேம்பு மேரஸ் வந்து திமுகவில் காங்கிரஸ் தான் பிரச்சனை, பாக்கி எந்த பிரச்சனையுமே அதுக்குள்ளே இருக்க மாதிரி தெரியல. இது வரைக்கும் வெளியில் வரல. இப்போ அரசு ஊழியர் பிரச்சனையில் கூட இவங்க தீர்வு கண்டது சிபிஎம் சிபிஐக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அவங்க வந்து திமுக கேம்ப்குள்ளே தான் ஸ்ட்ராங்காக வந்துட்டாங்க. அந்த மாதிரி திமுக ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கும்போது இவங்க வந்து ஒன்றுமே இல்லை, எதுவுமே இல்லை, ரைட்டா? ஓபிஏ கேட்டால் என்ன சொல்கிறாங்க, ஏடிஎம்கேல ஓபிஎஸும் டிடிவியும் எங்கள் கூட தான் வருவார். சரி, உங்கள் கூட வருவார்னா ஏன் அமித்ஷா வரும்போது வரல? இல்லை, அமித்ஷா பத்தாம் தேதி வரும்போது வந்துடுவாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஒத்துமை இல்லை, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அமித்ஷாவோட மந்திரம்லாம் எடுபடாத ஒரே ஒரு மாநிலம் வந்து தமிழ்நாடு தான்.
போலீஸ் டிரான்ஸ்ஃபர் பத்தி முன்னாடியே வந்து நம்ம பேசியிருந்தோம் சார். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கும்பலோட சதி திட்டமே இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல் வருது. அது உண்மையா சார்?
ஆமாங்க. அதாவது அதில் அஸ்டானிஷிங் ஃபேக்ட் என்னன்னா, ராஜேந்திரன் ஒருத்தர் கலைஞர் காலத்தில் வந்து சென்னை நகர கமிஷனராக இருந்தார். அவரை போடக்கூடாது போடக்கூடாதுன்னு எல்லாரும் நாங்களாம் எழுதணும். நான் கீரன் ராங் காலெல்லாம் பயங்கரமாக எழுதணும், ராஜேந்திரன் வந்து சசிகலா ஆள் அப்படின்னு. அவரை வந்து போட்டாங்க. அவர் முக்குலத்தோர் இனத்தை சேர்ந்தவர். போட்ட உடனே அவர் வந்து ஆட்சி மாறின உடனே அவர் வந்து அவரை ஜெயலலிதா வந்து உளவுத்துறை தலைவராக போடுது. ஏன்னா திமுக ஆட்சியில் வந்து உளவுத்துறை தகவல்களை எல்லாம் ஜெயலலிதாவுக்கு கொடுத்தது வந்து இந்த ராஜேந்திரன் தான். அதே மாதிரி தாமரை அவர் வந்து எடப்பாடி பீரியடில் எடப்பாடிக்கு ரொம்ப இணக்கமாக இருந்தவர் அவர். அவர் தலைமையில் டேவிட்சன் தேவாசீர்வாதம் ப்ளஸ் உளவுத்துறை ஐஜி, இந்த மூணு பேர் டீம் சேர்ந்து தான் வந்து இந்த டிரான்ஸ்ஃபர்ஸை வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு இப்போ தெரிய வருதுங்க. டேவிட்சன் தேவாசீர்வாதம் இவரோட கேஸ்ட் வேறு, அதே மாதிரி செந்தில் உளவுத்துறை ஐஜி, இந்த நாலு பேர் உட்காந்து தான் போஸ்டிங் போட்டிருக்காங்க. இன் டிஸ்கஷனில் வச்சு போட்டிருக்காங்க. இதில் வந்து ரொம்ப மோசமான போஸ்டிங்ஸ்லாம் வந்து இதில் இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, ஒருத்தரை வந்து சங்கி ஒருத்தர், அவரை வந்து கம்ப்யூட்டர் பிரிவில் அந்த சாஃப்ட்வேர் அந்த விஷயங்களை சைபர் கிரைம் அதில் வந்து டீல் பண்ணுறதுல அவரை போட்டிருக்காங்க. ஒரு கம்ப்ளீட் சங்கி அவர், அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அது அது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் இருந்து உமான்னு ஒரு அம்மா, அந்த அம்மாவை தூக்கின்னு வந்து சென்னை வெஸ்ட்டில் போட்டிருக்காங்க. அடையார் அடையார் டிசியாக இருந்தார் பொன் குமரகுருபரன். இவர் வந்து பள்ளிக்கரணை டிசியாக ஒருத்தர் இருந்தார். இவங்க ரெண்டு பேர் வந்து பதவிகளை ஸ்வாப் பண்ணியிருக்காங்க. பொன் குமரகுருபரனும் கார்த்திக் கார்த்திகேயன் இவங்க ரெண்டு பேரும் பதவியை ஸ்வாப் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் தேவராணின்னு ஒரு அம்மா காஞ்சிபுரத்தில் இருந்தாங்க. அவங்கள வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில் போட்டிருக்காங்க. தேவராணி தான் போலீஸ் ஆஃபீஸர். அவங்க புருஷனுக்கு வேறு வேலையே கிடையாது. அவர் இவங்க ஜீப் எடுத்துக்கிட்டு போய் ஃபுல்லாக கலெக்ஷன் கட்டிங் போக்குவரத்து தான் பார்ப்பார். தேவராணி ஆஃபீஸில் மட்டும் உட்காருவாங்க. ஃபீல்டு வந்து இவர் தான் எடுப்பார். இவர் ஃபீல்டு எடுக்கிறதுக்கு காரணம் கலெக்ஷன் கட்டிங் போக்குவரத்து. அவரும் அவங்கள வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில் போட்டிருக்காரு. இப்போது டேவிட்சன் தேவாசீர்வாதம் வந்து அடுத்த லஞ்ச ஒழிப்புத்துறை டிஜிபியாக வரப்போகிறார். அப்போது தேவராணி வந்து அவங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. இந்த மாதிரி காவல்துறை போஸ்டிங்கில் வந்து ஏகப்பட்ட குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இதை வந்து நம்ம லேட்டஸ்ட்டு கண்டுபிடிப்பு என்னென்னா, இதை வந்து தாமரை அவர் அவரோட தலைமையில் தான் வந்து இதை வந்து ஒரு டீமாக அமைச்சு வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பழைய டீம் வந்து இந்த முக்குலத்தோர், இந்த சாதி வெறி பிடிச்சி இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணுறதுக்கான விஷயம் வந்து போலீஸ் ஃபோர்ஸில் இல்லை. ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு புரியல. ரைட்டா? இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
தாவேகாக்கு தொடர்ந்து நிறைய பேர் வந்து சேருவாங்க சேருவாங்க அப்படின்றது தான் வந்து செங்கோட்டையனோட ஒரு ஸ்லோகனாவே மாறிடுச்சு சார். எங்கே போனாலும் தாவேகாக்கு இன்னும் நிறைய பேர் வருவாங்க, இன்னும் வர்றதுக்கான ஆள் இருக்காங்க அப்படின்ட்டு. இன்னும் அவங்க சேர்த்துக்கிறதுக்கான சீட்டுகள் இருக்கா சார் உண்மையிலே தாவேக்கால? இல்லைன்னா ஒரு ஜஸ்ட் நான் எங்கள் கட்சியிலையும் இவ்வளோ ஆட்கள் இருக்காங்க அப்படின்ட்டு வந்து ஒரு ஷோ ஆஃப் பண்ணிக்கிறதுக்காக செங்கோட்டையன் வந்து இதை சொல்றாரா?
இல்லை, இப்போ சேர்ந்தவங்க எல்லாமே ஒரு விதமான கிறிஸ்டின் பேக்ரவுண்டில் தான் சேர்றாங்க. ஃபெலிக்ஸ் அவர் ஒன்றும் பெரிய ஊடகவியலாளர்லாம் இல்லை. அவரை வந்து ஜான் ஆரோக்கியம் வந்து கூட்டிகிட்டு வந்து தேசிய செய்தி தொடர்பாளராக மாற்றிருக்காங்க. அவர் என்னைக்கு தேசியத்துக்கெல்லாம் போய் நின்னாருன்னு தெரியல. அவர் நார்மலாக லோக்கல் தான். அவர் அவர் தேசிய செய்தி தொடர்பாளர்னு சொல்கிறாங்க. வேணா சவுக்கு சங்கரோடு சேர்ந்ததுனால தேசிய சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் பெயில் வாங்கினதுனால தேசிய அந்தஸ்து அவர் பெற்றார் தெரியல. அதே மாதிரி ஜேசிடி பிரபாகரன் அவருக்கும் வேற இது இல்லை, அவரும் இங் இங்கே வந்து சேர்ந்திருக்காரு. அவரும் கிறிஸ்டியன். ஸோ இங்கே சேர்க்கறது எல்லாமே ஒரு விதமான கிறிஸ்டியன். செங்கோட்டையன் இப்போ எல்லாரும் பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது பெரிய ஆள் வராரு, அடுத்தது பெரிய ஆள் வராருன்னு சொல்லிட்டாங்க. அதிகபட்சம் பல்பக்கி கிருஷ்ணன் அப்படின்னு எடப்பாடியோடைய பழைய ஃப்ரெண்டை தான் கூட்டின்னு வந்து சேர்த்துருக்காரு. வேறு யாரையுமே வந்து சேர்க்கல. இன்னும் சீரியஸாக நிறைய பேர் வரப்போகிறாங்க அப்படின்னா. ஸோ அடுத்தது இவங்க பெண்டிங் வச்சுக்கிறது புகழேந்தின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜேசிடி பிரபாகரன் வந்துட்டார், அதிமுக உரிமை மீட்பு குழுவில் வந்து இருந்தவர் வந்துட்டார். இவங்க இவங்களுக்கே உரிய கிரைசிஸே இவங்களால தீர்க்க முடியலம்மா. இப்போது கரூர் சம்பவம் சம்பந்தமான சிபிஐ விசாரணையில் இவங்க சொன்னது எல்லாமே பொய்ன்னு ப்ரூவ் ஆயிடுச்சு. ரைட்டா? இவங்க போலீஸ் மேலே சொன்னதும் பொய்ன்னு ப்ரூவ் ஆயிடுச்சு. ரைட்டா? போலீஸ் வந்து சொன்னாங்க, போனாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்க, போலீஸ் சொன்னதை கேட்டு தான் நாங்கள் லேட்டாக வந்தோம். மொத்தத்தில் ஏழு மணி நேரம் லேட் விஜய். அதுக்கான காரணம் என்ன? இதான் வந்து இப்போ சிபிஐ கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரே இல்லை. போலீஸ் இவங்க போலீஸை பற்றி சொன்னதும் பொய், இவங்க சொன்னதும் பொய், எல்லாமே பொய். அப்போ விஜய் வந்து ஸ்கொயராக ஏழு மணி நேரம் தாமதத்துக்கு தாமதத்தினால தான் நாற்பத்தோரு பேர் செத்தாங்க அப்படின்னு தான் சிபிஐயோட ஃபைண்டிங்ஸ்.
இவங்க சொன்ன செந்தில் பாலாஜி அந்த கதை, செந்தில் பாலாஜி பின் வச்சு குத்துனாரு, பவுடர் வச்சு குத்துனாரு, பெப்பர் ஸ்ப்ரே அடித்தார், அது அடித்தார், இது அடித்தார், அந்த கதையெல்லாம் பொய்ன்னு வந்துட்டாங்க. அப்போது சிபிஐ வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இவங்களால் அந்த சிபிஐயே இவங்களால சமாளிக்க முடியல, விஜயால் தாங்க முடியல. அவர் கண்டிப்பாக அவரை கூப்பிட்டு உட்கார வச்சுருவாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அவர் விஜய் மேலே இருக்கக்கூடிய அலிகேஷன்ஸு நம்ம ஏற்கனவே நிறைய ப பட்டியலிட்டுட்டோம், அதெல்லாமே இருக்குது. ஸோ முதல்ல இவங்க பிரச்சனையை இவங்க சமாளிக்கிறாங்களான்னு தெரியல. ரெண்டாவது, இவங்க கூட்டணிக்கு அதிமுக கூட்டணிக்குள்ளே வரலன்னா பிஜேபி வந்து இவங்களுக்கு இவங்க மேலே கருணை காட்டுவதற்கு பிஜேபிக்கான அவசியம் இல்லை, அவசியம் எதுவும் இல்லை. இவங்க தான் தேடி சிபிஐ விசாரணையை கேட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ இவங்களே வந்து ரொம்ப விலைக்கு வாங்கியிருக்காங்க. சிபிஐ வந்து இவங்களை எந்த காலத்துலேயும் விட போகிறதும் இல்லை, ரைட்டுங்களா? இவங்களை காப்பாற்றணுன்ற க்ரைட்டீரியா வந்து இவர் பிஜேபி ஏதாவது பண்ணிச்சுன்னா பிஜேபியுடைய பி டீம் இவருன்றது ப்ரூவ் ஆகிடும். பிஜேபியோட பி டீம் தான் வந்து விஜய்ன்றது ப்ரூவ் ஆகிடும். ஸோ பிஜேபி ஹார்ஷாக இருக்கிறது விஜய்க்கு ஒரு விதத்தில் நல்லது. நான் நான் பிஜேபியோட பி டீம் இல்லைன்ற மாதிரி இவர் சொல்லிக்கலாம், அதுக்கு உதவும். ஆனால் பிஜேபி விடாது, சிபிஐ விடாது, ம என்ஃபோர்ஸ்மெண்ட் விடாது, மற்ற ஏஜென்சிகள் எதுவுமே விடாது. இவரை இவரை வந்து இது பண்ணும். அதே மாதிரி நம்ம ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இருக்கார் இல்லையா, அவரோட மாமனார் மார்ட்டின், அவரை கூட கூப்பிட்டு அமித்ஷா மிரட்டின மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க. உன் புள்ள வந்து பாண்டிச்சேரியில் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கான், உன் மருமகன் வந்து இங்கே வந்து விஜய் கூட சேர்ந்துட்டு ஏடிஎம்கேக்கு வராமல் இருக்கான் அப்படின்ற மாதிரி அமித்ஷா கூப்பிட்டு அவரை மிரட்டின மாதிரி ஒரு தகவல். அது வந்து கன்ஃபார்ம் கிடையாது, ஒரு தகவல் வந்து உலா உலா வந்துக்கிட்டு. ஸோ இது மாதிரி எல்லாத்துலேயும் சிக்கி நிற்கக்கூடிய ஆட்கள் தான் இவங்க. இவங்க வந்து அவர் வராரு எங்கள் கட்சிக்கு, இவர் வராரு அப்படின்றாங்க. நம்ம நேற்று கூட பேசினோம் இல்லையா, யார் வந்தாலும் சேர்த்துக்கோங்க, காங்கிரஸ்லேருந்து வந்தால் சேர்த்துக்கோங்க, ஏடிஎம்கேலேருந்து வந்தால் சேர்த்துக்கோங்க. ஒரு காலத்தில் வந்து காளியம்மாள் இன்னும் சில பேர் வந்து போய் நின்னாங்க, அப்போ வந்து சேர்த்துக்கலன்னாங்க. இப்போ யார் வந்தாலும் நாங்கள் சேர்த்துக்கிறோன்னு வாசலை திறந்து வச்சுருக்காங்க. இப்போ ஆள் வர்றதுக்கு ஆள் இல்லை. நான் அவங்கள கூட்டின்னு வந்துடுவேன், நான் இவங்கள கூட்டின்னு வந்துடுவேன்னு சொன்ன செங்கோட்டையனை இப்போ ஜோக்கர் மாதிரி தான் பார்க்குறாங்க எல்லோரும். ஜோக்கர் ஆனார் செங்கோட்டையன், அவர் அவ்வளோதான்.
அவர் வரும்போதே நமக்கு நல்லா தெரியும், தொகுதியில் ரெண்டு ஒன்றியத்தில் ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்குவார், அவ்வளோதான். வேறு ஒன்றும் அவருக்கு பெரிய ஸ்டாண்டர்டு ஸ்டேச்சரு எல்லாம் இல்லை. இப்போ வந்து அந்த காலத்தில் அவருக்கு ஊரெல்லாம் தெரியும், மேப் போடுவார்னு சொல்லுவாங்க. இப்போ தான் கூகுள் மேப்ஸே வந்துச்சே, மேப் போடுறதுக்கு, டூர் போகிறதுக்கு, மேப் போடுறதுக்கு எல்லாமே வந்துச்சு. இப்போ செங்கோட்டையன் வந்து பழைய பால் டப்பா.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.